மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய தமிழ்நாட்டிலைங்க இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை ஒன்று தமிழக அரசு நடத்தி இருக்குது. இது வந்து உலகத்துலேயும் சரி, நம்ம இந்தியாவிலையும் சரி, ஏன் இது வரைக்கும் எந்த ஆட்சியிலையுமே நடத்தாத ஒரு சாதனை. ஒரே ஒரு கம்ப்ளைண்ட்டுங்க, ஒட்டுமொத்த ஆட்சிக்கும் வேட்டு வைக்கிற மாதிரி அமைஞ்சிருச்சுங்க. ஒரே ஒரு பொய்யான கம்ப்ளைண்ட்டு ஒட்டுமொத்த ஆட்சிக்கும் வேட்டு வைக்கிற மாதிரி அமைஞ்சிருச்சு. அதுதாங்க நம்ம தமிழக அரசு நடத்திய மிகப்பெரிய சாதனை. நம்ம இது வரைக்கும் எத்தனையோ கம்ப்ளைண்ட் வந்து பார்த்துக்கலாம், எத்தனையோ பொய்யான கம்ப்ளைண்ட் வந்து பார்த்துக்கலாம், அது போலீஸ்கிட்ட போயிருக்கலாம், அவங்க விசாரிச்சிருக்கலாம், அதுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருக்கும். ஆனால் இந்த கம்ப்ளைண்ட்டுங்கிறது அது ஒரு பொய்யான கம்ப்ளைண்ட்டுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஏன் அந்த விசாரிக்க சொன்னவருக்கே தெரியும் அது ஒரு பொய்யான கம்ப்ளைண்ட் அப்படின்னு. ஆனால் இந்த அளவுக்கு ஒட்டுமொத்த கூடாரத்தையும் காலி பண்ணும் அப்படிங்கிறது யாருமே நினச்சிருக்க மாட்டாங்க அன்னைக்கு டேட்டில். ஆனால் இன்னைக்கு அது நடந்துட்டு இருக்குதுங்க. ஒரே ஒரு பொம்பளை, நம்ம திமுக சொம்பு பிடிக்கிறவர் இருக்கிறார் தெரியுங்களா, சூர்யா, அவருடைய படத்தில் ஏழாம் அறிவு படத்தில் ஒரு பாட்டு ஒன்று வரும், பொம்பளை
பொம்பளைய நம்பி கெட்டு போனவங்க ரொம்ப, அந்த வரிசையில் நானும் இப்ப கடைசியில் நின்னேன்.
பாட்டுக்கு தகுந்த அப்படிதாங்க இப்போ நடந்துருச்சு. என்னன்னா அந்த நிக்கிதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்பளையை நம்பி அந்த மேல் இடத்துல இருந்து ஒரு உத்தரவு பறந்துச்சு பார்த்தீங்களா, அந்த ஆள் செஞ்ச மிகப்பெரிய சாதனை தாங்க இப்போ ஒட்டுமொத்த திமுக கூடாரத்தையே காலி பண்ற அளவுக்கு வந்து நின்றுட்டு இருக்கு. ஒரே ஒரு பொய்யான கம்ப்ளைண்ட்டுக்கு வச்சுச்சு பாருங்க அந்த பொம்பளை ஒரு மிக மிகப்பெரிய ஆப்பு. ம் அது வந்து அந்த விசாரிக்க சொன்னவருக்கும் தெரியும். ஏன்னா இந்த பொம்பளை கண்டிப்பாக சொல்லாமலாம் இருந்திருக்காது, கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் அது பொய்யான கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறது. ஆனால் அதையும் வந்து விசாரிக்கணும்னு சொல்லிட்டு விசாரிக்க சொல்லிட்டு ஒரு லாக்அப் டெத்தை வந்து ஒரு இளைஞரை வந்து அடிச்சு கொண்டிருக்காங்க பார்த்தீங்களா. இதனால எத்தனை குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்குது. ஒரு பொம்பளையை நம்பி இன்னைக்கு வந்து பல குடும்பம் வந்து நடுத்தருவில் போயிடுச்சுங்க. ஒரே ஒரு பொம்பளையை நம்பி பல குடும்பம் நடுத்தருவுக்கு போயிடுச்சு. காவலர்களே வந்து நல்ல நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. நம்ம எல்லா ஒட்டுமொத்த டிபார்ட்மெண்ட்டும் தப்புன்னுலாம் சொல்ல முடியாது. ஆனால் கெட்டவங்களும் ஒரு சில குறிப்பிட்ட நபர்கள் இருக்காங்க. இந்த ஆறு பேரும் வந்து என்ன தப்பு பண்ணாங்க, இதுக்கு முன்னாடி என்ன தப்பு பண்ணியிருப்பாங்க அப்படின்லாம் தெரியாது. ஏன்னா அவங்கள நம்ம ஒட்டுமொத்தமாக தப்புன்னுலாம் சொல்ல முடியாது. ஆனால் இந்த வழக்கில் அவங்க தப்பு பண்ணாங்களா பண்ணலையா, அதாவது இதுக்கு முன்னாடி அவங்க தப்பு பண்ணுனாங்களா பண்ணலையாலாம் தெரியாது. ஆனால் இந்த வழக்கில் அவங்க வந்து ஒரு ஆறு பேரும் பலிகடா ஆயிட்டாங்க. அந்த ஆறு குடும்பமும் நடுத்தருவுக்கு வந்துருச்சுங்களா. அதுக்கப்புறம் இந்த வழக்கு விசாரணை வந்து அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போகும்போது கண்டிப்பாக வந்து ஒவ்வொருத்தரும் மாட்டுவாங்க. அது வரிசையாக எல்லா குடும்பமும் நடுத்தருவுக்கு வரும். இதை வந்து முறையாக கண்டிப்பாக வந்து விசாரிக்கணும். இதில் வந்து யார் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்க, இந்த பொம்பளைக்கு பின்னாடி யார் யார் இருக்காங்க அப்படின்னு முறையாக வந்து விசாரிச்சா கண்டிப்பாக எல்லா குடும்பமும் நடுத்தருவுக்கு வரும். அதே மாதிரி பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் ஆல்ரெடி வந்துட்டாங்க. ஏன்னா ஒரு உயிரிழப்பு வந்து நடந்துருச்சு, அவங்களும் வந்து ஒரு மீள முடியாத துயரத்தில் இருக்காங்க. இதுக்கு அடுத்தது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொருத்தருமே வெளியே வரணும். வந்தால் மட்டும்தான் இந்த பொம்பளைக்கு பின்னாடி யார் இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வரும். அதுக்கு முன்னாடி இப்போ நியூஸ் சேனல்லாம் நிறைய வந்துட்டு இருக்கு. இந்த பொம்பளை வந்து மூணு கல்யாணம் பண்ணி ஏமாத்திருச்சு, நிறைய பணத்தை வந்து ஏமாத்திட்டாங்க, டாக்டராக இருந்துச்சுங்கிறாங்க. அது எது உண்மை எது பொய்ன்னு தெரியல. ஆனால் நிறைய பேர்த்தோட வாழ்க்கையில் அந்த பொம்பளை வந்து கேம் ஆடி இருக்குது.
மிகப்பெரிய கேம் ஆடி இருக்குது அந்த பொம்பளை வந்து. அதில் வந்து இந்த நகை திருடு போச்சுன்னு ஒரு பேட்டி கொடுக்கும் போதுங்க, அது வந்து என்னமோ திரிஷா நயன்தாரா மாதிரி அந்த ஷாலை வந்து கட்டிட்டு பேட்டி கொடுச்சு பாருங்க. அப்பவே எல்லா தமிழ்நாட்டு மக்களும் நினைச்சிருப்பாங்க, அவ்வளோ பெரிய உலகழகி யாரா இவ அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. அப்புறம் தான் பார்த்தா இவ ஒரு ஃபோர் டுவெண்ட்டி அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு சீட்டிங் கேஸ் இவன் மேல நிறைய இருக்குங்களாமா. இதுவும் வந்து குறிப்பாக வந்து எதில் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்து அந்த காலகட்டத்தில் வந்து பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து டிஎம்கே ஆட்சி தான் இருந்திருக்குதுங்க. அந்த பொம்பளையே வந்து நிறையா வந்து சொன்னதாக வந்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, எனக்கு வந்து அரசியல் வட்டாரத்தில் மிக நெருக்கமானவர்களாக இருக்காங்க, அவங்க மூலியமாக வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பண்ணுனதா, பிராடுத்தனம் பண்ணதா இருந்தாலும் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டம், அதாவது டிஎம்கே ஆட்சி இருக்கிறப்ப. அதுக்கப்புறம் அந்த பொம்பளைனால பத்து வருஷம் வந்து தலைமறைவாக இருந்திருக்கான்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த படத்தெல்லாம் சொல்லுவாங்க தெரியுங்களா, தீரன் அதிகாரம் ஒன்றுல அந்த கொள்ளை வந்து இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நடத்தினாங்க, அதுக்கப்புறம் வந்து எங்கேயோ பிடிபட்டுட்டாங்க, அதுக்கப்புறம் நடத்தவே இல்லை அப்படின்ட்டு. அந்த மாதிரி இந்த பொம்பளை வந்து அந்த ரெண்டாயிரத்தி ப பத்து காலகட்டத்தில் நடத்தினவ அதுக்கப்புறம் பத்து வருஷம் தலைமறைவாக இருந்திருக்கிறா. அப்போ இந்த இந்த நாலு வருஷம் அஞ்சு வருஷம் அந்த டிஎம்கே ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் அவளுடைய ஆட்டத்தை வந்து தொடங்கியிருக்கிறா. எடப்பாடி ஐயா ஆட்சியில் வந்து எப்படியாவது அவரை வந்து கவுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாத்தான்குளம் இஷ்யூவை எப்படி பெருசு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த டிஎம்கே கூடாரமும் ப்ளஸ் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியும் வேலை செஞ்சீங்க. ம் எப்படியாவது கவுக்கணும், அந்த ஒரு தலையை தூக்கிறதுக்கு ஒரு நூறு பேர் செஞ்சு வேலை செஞ்சீங்க. இந்த கார்த்தி படத்தில் ஏதாவது சொல்லுவாங்க தெரியுங்களா, ஒரு தலையை தூக்க பத்து தலை துணை வேணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு தலையை தொடறதுக்கு ஒட்டுமொத்த கூடாரமும் சேர்ந்து வேலை செஞ்சீங்க. இன்னைக்கு என்னாச்சு உங்க ஆட்சியிலேயே? உங்க ஒட்டுமொத்த கூடாரத்தும் காலி பண்ணுறதுக்கு ஒரே ஒரு பொம்பளை போதுங்க. ஒரே ஒரு பொம்பளை வச்சா பாருங்க உங்களுக்கு ஆப்பு, மிகப்பெரிய ஆப்பு. இதை விட என்னங்க வேணும்? தமிழக முதலமைச்சர், மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் வந்து சாரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க வச்சிட்டா பார்த்தீங்களா, ஒரே ஒரு பொம்பளை. இது எங்கேயாவது நடந்திருக்குங்களா? நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தாங்க நடந்திருக்குது. ஒரு முதலமைச்சர் வந்து சாரி அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு ஒரே ஒரு பொம்பளை வச்சிருக்கா அப்படின்னா அப்போ உங்களுடைய ஆட்சி எந்த அளவுக்கு இருக்கும் யோசிச்சு பாருங்க. இது வந்து வெக்க வெக்கப்பட்டு தலை குனியக்கூடிய விஷயங்க. இது வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டு சொல்றேன். ஒரு தமிழக முதலமைச்சர் வந்து சாரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு அப்படின்னா நம்ம ஆட்சிக்கே ஒரு மிகப்பெரிய அவமானங்க. இதுக்கெல்லாம் காரணம் ஒரே ஒரு பொம்பளை. இதில் வந்து மிகப்பெரிய தலைகள்லாம் மாட்டும், கண்டிப்பாக எல்லாருமே நம்புகிறோம். இதில் தான் நீங்கள் வந்து முழிச்சுக்கணுங்க. எந்த ஆட்சி சிறந்த ஆட்சி அப்படின்ட்டு, மக்களாட்சி வேணுமா மன்னர் ஆட்சி வேணுமா அப்படின்னு நீங்கள் தான் முடிவெடுக்கணும். எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.